இது பழைய இந்தியா அல்ல. புதின் சொன்ன அந்த ஒரே வார்த்தை அலறிய உலகம். இதுதாண்டா மோடி. ரஷ்ய அதிபர் VladimirPutin தனது பாரத பயணத்தை முடித்து திரும்பிச் செல்லும் நேரத்தில் இந்தியா russia உறவுகள் புதிய உயரத்தை அடைந்துள்ளது என உலக அரசியல் வட்டாரங்கள் கூற ஆரம்பித்து விட்டார்கள். இரு நாடுகளின் உச்சி மாநாட்டிற்கு பிறகு வெளியான அறிவிப்புகள் அனைத்தும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லப்பட்டுள்ளன. உலக நாடுகளின் புருவத்தை இது உயர்த்தி இருக்கிறது. இது இந்தியாவின் ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜிக் வெற்றியாகும். குறிப்பாக இந்தியாவுக்கு நீண்ட காலத்திற்கான கச்சா எண்ணெய், நிலக்கரி, அணுசக்தி, எரிபொருள் எந்த நேரத்திலும் நிறுத்த மாட்டோம் என புதின் தெரிவித்திருக்கிறார். இதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. america வரி விதிப்பையும் அமெரிக்காவையும் இந்தியா ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை என்பதை புதின் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எத்தனை தடைகளானாலும் இந்தியாவுக்கு எரிசக்தி நிறுத்தப்படாது என்பதே ரஷ்யாவின் நேரடி உறுதியாகும். அதோடு ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பை russia இன்னொரு கட்டத்திற்கு உயர்த்த ஒப்புக்கொண்டுள்ளது. மிலிட்ரி டெக் கோஆபரேஷன் என்று ஒரே சொல்லில் மொத்த உலக நாடுகளையும் அதிர வைத்திருக்கிறது. மேலும் இந்தியா russia சுற்றுலா பயணிகள் இருவருக்கும் விசா தளர்வு வழங்கப்படும் என்பது இரு நாடுகளுக்கும் இடையிலான மக்கள் டு மக்கள் தொடர்பை மேலும் வலுப்படுத்தும் முடிவாக பார்க்கப்படுகிறது. இதுவரை ரஷ்யாவில் இந்தியா ஏற்றுமதி குறைவாக இருந்த இடைவெளியை குறைத்து இந்திய பொருட்கள் ரஷ்ய சந்தைகளில் பல மடங்கு உயர்த்தப்படும் என புதின் அறிவித்திருப்பது இந்தியாவின் பொருளாதாரத்திற்கு நேரடி பலன் தரும். russia வழியாக முன்னாள் சோவியத் நாடுகள், மத்திய ஆசியா போன்ற சந்தைகளில் இந்தியாவின் வர்த்தக பாதைகள் உருவாக வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. இது இந்திய தொழில்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். அதே நேரத்தில் மோடி புதின் பேசிய போது நிரந்தர நண்பரால் இந்தியா பெருமை கொள்கிறது. உக்ரைன் விவகாரத்தில் நாம் அமைதியின் பக்கம், அந்த போர் விரைவில் முடிவதற்காக செயல்படுகிறோம் என மிக கவனமாக சமநிலை கொண்ட அரசியல் மொழியில் தனது செய்தியை தெளிவாகச் சொன்னார். ஆனால் இந்த மாநாட்டில் உலகத்தை நோக்கி மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய வாக்கியம் புதினிடமிருந்தே வந்தது. இது முன்பிருந்த இந்தியா அல்ல, உலகின் சக்திமிக்க தேசம். யாருக்கும் அடிபணியாத இந்தியாவுடன் பாரம்பரிய நட்பை தொடர்வதில் பெருமை கொள்கிறேன். எதிர்கால உலகில் இந்தியாவின் இடம் மிக பெரியதாக இருக்கும் என்ற அவரது வரிகள் சர்வதேச மேடைகளில் இந்தியாவின் எழுச்சியை ஒப்புக்கொண்ட ஒரு முக்கிய தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக america அலறத் தொடங்கியிருக்கிறது. மாநாட்டுக்கு பிறகு சில நிமிடங்களில் இந்திய அரசு வெளியிட்ட அறிவிப்பு மேலும் ஒரு பரபரப்பை உருவாக்கியது. ரஷ்ய தொழில்நுட்ப ஒத்துழைப்புடன் இந்தியாவில் பல தயாரிப்புகள் உருவாகும் என தெளிவான நிலையில் பெரும் பாதுகாப்பு தளவாட மற்றும் சோதனை மையமாக திருவனந்தபுரம் உருவாக்கப்படும் என்ற அறிவிப்பு வந்தது. பாதுகாப்பு வாகனங்கள், சோதனை சாலைகள், தொழில்நுட்ப மையங்கள் இவை அனைத்தும் அமைந்தால் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் இந்த அறிவிப்போடு தமிழகத்தில் எழும் அரசியல் கேள்வியும் தவிர்க்க முடியாதது.
அந்த அளவிலான திட்டங்கள் ஏன் தமிழகத்தில் வரவில்லை? மத்திய அரசு பல மாகாணங்களுக்கு திட்டங்களை அறிவிக்கும் போது அந்த மாநில அரசுகள் தங்களுக்கான பங்கை வாதாடிக் கொண்டு பெரிய முதலீடுகளை இழுக்கும் சூழலில் தமிழக அரசு மட்டும் மத்திய அரசுடன் கொஞ்சம் கூட அதிகாரப்பூர்வ ஒத்துழைப்பு இல்லாமல் இருக்கிறது என்பது தொழில் வட்டாரங்களின் கருத்தாக உள்ளது. நாட்டின் மற்ற முதல்வர்கள் சந்திரபாபு நாயுடு, யோகி ஆதித்யநாத், நிதிஷ்குமார், அசாம் முதல்வர் உள்ளிட்டோர் மத்திய அரசால் திட்டங்களை அள்ளிக் கொண்டிருக்கும் நிலையில் இந்தியாவின் ரீதியாக சிறந்த இடங்களில் ஒன்றான தமிழகத்தை பயன்படுத்த முடியாதது வளர்ச்சி வல்லுநர்களுக்குள் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா russia உச்சி மாநாடு இரு நாடுகளின் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றதோடு உலக அரசியலில் இந்தியா எப்படி மாறி நிற்கிறது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது.